Dear friends, வணக்கம். Welcome to Mom with two daughters channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பேரண்டிங்கில் இன்னொரு important tip, tip number three. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கஷ்டங்களை, அதை பெற்றோர்கள் தங்கள் கஷ்டங்களை தங்கள் குழந்தைகளுக்கு தெரியப்படுத்தி அவங்கள வளர்த்தணும் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக நம்ம முன்னேற்ற பாதைகளில் நம்ம நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் கடந்து தான் நம்ம வரோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம படுற கஷ்டம் நம்ம குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இதனால என்ன நடக்குன்னா, நாளைக்கு அவங்க முன்னேற்ற பாதைகள்ல அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் அவங்களுக்கு தெரியாமவே போயிடுது. இன்னொன்று, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். ஆக்சுவலாக நம்ம இவ்வளோ எல்லாம் கஷ்டங்களை தாண்டி தான் நம்ம அச்சீவ் பண்ணோம்னு சொல்லும்போது அந்த குழந்தைங்களும் அந்த கஷ்டத்தை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நீங்க அந்த கஷ்டங்களை தெரியப்படுத்தாம வளர்த்தும் போது ஆக்சுவலா அவங்களுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னே தெரியல. நாளைக்கு அந்த பெற்றோர்களுக்கு மேல ஒரு அன்பு, ஒரு இரக்கம், அந்த ஒன்று கிராட்டிடியூடுங்கிறது சுத்தமாக இருக்காது. நம்ம அம்மா நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நம்ம அப்பா நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எந்த ஒரு வேலையிலையுமே கஷ்டப்படாமல் இல்லவே இல்லை. ஆனால் அந்த கஷ்டங்களெல்லாம் நம்ம சகிச்சுட்டு நம்ம குழந்தைகளுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் பண்ணுறோம். ஆனால் அந்த வேல்யூ வந்து அந்த குழந்தைகளுக்கு தெரியறதே இல்லை. நாளைக்கு அவங்க அதை வந்து அந்த பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க வந்து காமிக்கிறதே இல்லை. அதனுடைய கிராட்டிடியூடுங்கிறது அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட காமிக்கிறதே இல்லை. ஏனோ தானோன்னு தான் அவங்க இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால உங்களுடைய கஷ்டங்களை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு நேரங்கள்ல எங்க அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை பார்த்தாங்க, எங்க அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தாங்க அப்படிங்கிறது அவங்க மனசுல இருக்கும், நமக்காக நிற்பாங்க. Thank you.